அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். படித்ததில் பிடித்தது இன்று ஒரு புதிய சிறுகதையுடன் உங்களோடு இணைவது நிர்மலா சிவகுமார். இந்த கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, ஹே ஹே நானா, ஒரு விரலை சுடக்கிக்கிட்டு ஒரு சின்ன பையன் குதித்து குதித்து ஓடி வரான். இதுதான் இந்த கதையினுடைய ஆரம்ப வரிகள். தமிழ் சிறுகதை உலகின் முடிசூடா மன்னனாக இருக்கக்கூடிய ஆசிரியர் திரு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதின ஒரு பிடி சோறு இந்த கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கதை பிடித்திருந்தால் பகிருங்கள், விருப்பம் தெரிவியுங்கள். ஹே ஹே நானா, அதோ விரலை சுடக்கிக் கொண்டு குதித்தோடி வருகிறதே ஒரு கரிக்கட்டை. அவன்தான் ராசாத்தியின் ஏக புத்திரனான மண்ணாங்கட்டி சிறுவன். தென்னார்காடு ஜில்லாவாசிகளைத் தவிர மற்றவர்களுக்கு பெயர் வேடிக்கையாகத்தான் இருக்கும். ராசாத்தியின் இறந்து போன அப்பனின் பெயர் அது. கிழவன் மீது கொண்ட ஊமை பாசம் இப்பொழுது மகன் மீது சொரிகிறது. இப்பொழுது மண்ணாங்கட்டிக்கு ஏக குஷி. ஏன் தெரியுமா? அடுத்த அடுப்பிலிருந்த சோற்றை திருடி தின்ற எக்களிப்பு தான். பூட்டா திறப்பா, பிளாட்ஃபார வாழ்க்கைதானே. நாய் வந்து வாய் வைத்தாலும் அடித்து துரத்துவாரில்லை. அதுவும் இந்த திருட்டு கொட்டு பயல் வேற பிறர் காணும்படியா அந்த காரியத்தை நடத்தியிருப்பான். பானையோடு தூக்கி கொண்டு தெருக்கோடியில் இருக்கும் அந்த பாழ் மண்டபத்துக்கு தான் ஓடியிருப்பான். அது அவன் வாசஸ்தலம். உன்னை வெட்டி வெக்க எங்கடா போயிருந்த சோமாரி என்று வரவேற்றாள் அவன் தாய் ராசாத்தி. எமோ துட்டுமா, மோ துட்டுமா, துட்டு குடுமா என்று அவள் சேலை முந்தானியை பிடித்து கொண்டு குதித்தான் சிறுவன். ராசாத்தி நிறைமாச கர்ப்பிணி. அவன் இழுப்புக்கெல்லாம் அவள் ஈடு கொடுக்க முடியுமா? அவன் இழுத்த இழுப்பில் கீழே விழுந்தெறிந்தாள். சமாளித்து கொண்டு நின்ற வேகத்தில் ஆத்திரத்துடன் மண்ணாங்கட்டியின் முதுகில் இரண்டு அறை வைத்தாள். உன்னை பாடையில வெக்க என்னை இஸ்துன்னு தள்ள பார்த்தியே, எங்கனாச்சும் ஒழிஞ்சு தொலைறது தானே. துட்டு வேணுமா துட்டு, இவன் அப்ப இங்கே கொட்டி வச்சிருக்கான் பாரு. ஏம்மா எங்கள் அப்பா ஆறுமா? ராசாத்தி என்ன பதில் சொல்லுவாள்? அவளுக்கே தெரியாது. இப்பொழுது வயிற்றில் இருப்பதற்கு தகப்பன். ஒரு நிமிஷம் எங்கோ நினைவு கூர்ந்து சடையம்மன் கோவில் திருவிழாவில் சந்தித்து சில நாட்கள் உறவாடியிருந்த அந்த தாடிக்கார வளையல் வியாபாரியை, அவன் முகத்தை, அவன் சிரிப்பை, அவனது சேஷ்டைகளையெல்லாம் மனசில் நினைத்து நிறுத்தி பார்த்தாள். அவள் முகத்தில் சிரிப்பு குழம்பியது. அந்த ரகசியங்களெல்லாம் மண்ணாங்கட்டிக்கு தெரியுமா? இங்கே வாடா, வாந்தி பேதியில போறவனே என்று பல்லை கடித்து கொண்டு அவனை எட்டி பிடிக்க கையை வீசினாள். ஒரே பாய்ச்சலில் அவள் பிடியிலிருந்து விலகி நின்ற சிறுவன் ஹே ஹே நானா என்று இரண்டு கைகளையும் தட்டி கொண்டு குதித்தான். வா வா, புண்டங்குட்டிக்க வருவல்ல என்று விரலை ஆட்டி பத்திரம் கூறினாள் ராசாத்தி. நான் தான் துண்ணுட்டேனே என்று வயிற்றில் தாளம் தட்டி தடவியவாறே ஏ என்று பெரிசாக ஒரு ஏப்பம் விட்டு காண்பித்தான். மண்ணாங்கட்டியின் முதுகில் பின்னாலிருந்து பளீரென ஒரு அறை விழுந்தது. தேவடியா பெத்த பயலே, விறகு தூக்கின்னு போயிருக்கிறவருக்கு சோறு எடுத்து வச்சா அதை திருடி துணுட்டு வந்து குதிக்கிறத பாரு என்று உருமியவாறே நின்றிருந்தாள் மாரியாயி. வாடி உத்தம பத்தினி, பத்தினி படபடா பானைச்சட்டி லொடபுடா என்று பச்சையான பழமொழியை நீட்டி முழக்கி சேலை தலைப்பை வரிந்து கொண்டு வந்தாள் ராசாத்தி. ஐய, ஒன்றுங்கெட்ட மூலிக்கு ரோசத்துக்கு குறைச்சல் இல்லை, அப்படியே தொங்க தொங்க கட்டிக்கின்னு பெத்தவ மாதிரி தான் என்று முகவாயை தோளில் இடித்து கொண்டாள் மாரி. ஆமாம், உன்ன மாதிரி தொங்க தொங்க கட்டிக்கின்னு ஊர் மேஞ்சா நல்லா தான் இருக்கும் என்று திருப்பி அடித்தாள் ராசாத்தி. ஆமாம், நான் போகும்போது இவ தான் வந்து விளக்கு பிடிச்சா. மாரிக்கு தன்னை பற்றி யாருக்கும் தெரியாது என்ற துணிச்சல். ஏண்டி ஒரே முட்டை அலட்டிக்கிற, உன் அட்ரஸ் பூரா என்கிட்ட இருக்குடி. அன்னைக்கு சுதந்திரத்துக்கு முத நாள் மோர் மார்க்கெட்டுக்கிட்ட துளுக்கனோட போனியே, எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? மாரிக்கு சுருக்குன்னு பொத்துக்கொண்டு கோபம் வந்துவிட்டது. மேலே எதுவும் பேச முடியாமல், என்னாடி சொன்ன அவுசாரி முண்ட என்று உருமிக்கொண்டே ராசாத்தியின் கன்னத்தில் எட்டி அறைந்தாள். அடியஞ்சக்காலத்தி என்று மாரியாயின் கூந்தலை எட்டி பிடித்து சிம்பினாள் ராசாத்தி. வலி பொறுக்க மாட்டாமல் ராசாத்தியின் நெஞ்சில் குத்தினாள் மாரி. ராசாத்தி வெறி அடங்கவில்லை. கூந்தலை பிடித்த பிடியை விடாமல் சிம்பினாள். மாரியின் கைவீச்சு காற்றை துழாவியது. இரண்டொரு குத்து ராசாத்தியின் நெஞ்சில் விழுந்தன. மூன்றாவது குத்து ராசாத்தியின் வயிற்றில் விழுந்தது. அடியே புள்ளதாச்சிடி என்று அலறலுடன் மாரியாயின் பிடரியில் அறைந்து அவளை பிடித்திழுத்தான். அப்பொழுதுதான் அங்கு வந்த மாரியின் புருஷன் மாணிக்கம். விலகி நின்ற இருவரின் முகத்திலும் கூந்தல் கலைந்தபடி இருந்தது. முஸ் முஸ் என்று மூச்சிழைத்து ராசாத்தியின் ரவிக்கை கிழிந்து தொங்க அங்கமெல்லாம் வெளியே தெரிந்தன. தனது பெரிய வயிற்றை அசைக்க முடியாமல் பெருமூச்செறிந்தாள் ராசாத்தி. என்னாமே நீ என்ன பொம்பளையா பிசாசா? வாயும் வவுருமா இருக்குன்னு இப்படி பேயா அடிச்சிருக்கியே, படாத இடத்துல பட்டுனா என்ன ஆகுறது? நான் ஒன்றுமே பண்ணல அண்ணே என்று அழ ஆரம்பித்தாள் ராசாத்தி. கர்ப்பிணியான ராசாத்தி முகம் சிவந்து அழவும் மாணிக்கத்தின் மனசு என்னவோ போல் ஆகிவிட்டது. போமே ராட்சசே என்று தன் மனைவியை பிடித்து தள்ளி கொண்டு போனான் மாணிக்கம். நீயும் வேற என்ன அடிக்கிறியா? அடி அடி, அந்த தேவடியா பெத்தது உனக்கு வச்சிருந்த சோத்தை துணுட்டு போயிடுச்சு. அத்தை கேட்க வந்தா அவ என்ன அங்கே போனவளே இங்கே போனவளேன்னு பேசுகிறா, நீ வேற என்ன அடிக்கிற, நான் ஏன் தான் பொண்ணா பிறந்தனோ என்று நீட்டி முழக்கி உப்பாரி வைக்க ஆரம்பித்தாள் மாரி.
அதை வாரிக்கிட்டு பூட, அதான் திருட்டு கொட்டா நிற்குதே. நான் எலும்பு முறிச்சு பாடுபட்டு கஞ்சி ஊத்துறேன், இப்படி திருடி தின்னுட்டு ஊர் வம்பு வச்சுக்கின்னு வருதே. இன்னைக்கு வரட்டும், கழுத்தை முறிச்சு கூவ ஆற்றுல நுந்துடுறேன் என்று கருவினாள் ராசாத்தி. ராசாத்தியின் அடிவயிற்றில் சுருக்கென வலித்தது. வயிற்றை அழுத்தி பிடித்து கொண்டு தனது கூட்டினில் போய் படுத்து கொண்டாள். சட்டை பையிலிருந்து இரண்டனாவை தடவி பார்த்து கொண்டே நாஸ்டா பண்ணுவதற்காக டீ கடையை நோக்கி நடந்தான் மாணிக்கம். இந்த சந்தடியில் மண்ணாங்கட்டி பயல் எங்கே போனான் என்று யாரும் கவனிக்கவில்லை. ராசாத்திக்கோ மாரியாயிக்கோ விபச்சாரம் என்பது தொழிலல்ல. அவர்கள் வாழும் பிளாட்பாரத்தின் எதிர்ப்புறத்தில் இருக்கும் விறகு கடையில் விறகு சுமந்து செல்வது, லாரியில் வரும் விறகு கட்டைகளை இறக்கி கடைக்குள் அடுக்குவது, இவைதான் பிரதான தொழில். அந்த வேலைகள் இல்லாத சமயத்தில் வேறு ஏதாவது கூலி வேலை, அதுவும் இல்லாத சமயத்தில் மிகவும் வறட்சி ஏற்பட்டால் நல்ல கிராக்கியும் சான்ஸும் அடித்தால் வேறு ஏதாவது. கோணி, கந்தல் பாய், மூங்கில் தட்டி, சினிமா போஸ்டர், ஒரு கூரை. இந்த கோழிப்புரையில் நீட்டி படுத்திருந்த ராசாத்தியின் அடிவயிற்றுக்குள் என்னவோ சுருக்கென்று குத்தி வாங்கியது. ராசாத்தி நெளிந்து கொடுத்தாள். கீழுதடு பற்களுக்கிடையே மடிந்து கொடுத்தது. நெற்றி சுருங்கிற்று. வயிற்றில் வலியா பசியா? கால்களை சற்று அகல விரித்து இடுப்புச் சீலையை தளர்த்தி விட்டு கொண்டாள். இடுப்பை வளைத்து நெஞ்சை உயர்த்தி உடலை முறுக்கி கொடுத்தாள். பாதங்களை தரையில் உரசி உரசி எழுப்பிய ஒலி அவளுக்கு இதமாக இருந்தது. திரும்பவும் தேய்த்து தேய்த்து பார்த்து கொண்டாள். வலியை பற்றிய நினைவு இல்லை. ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டால் தேவலாம் போன்ற எண்ணம். கொஞ்சமா? கஞ்சியென கண்டு ரெண்டு நாள் ஆச்சு. ஒரு பானை கஞ்சி இருந்தாலும் நட்டலாம். அவள் கண்கள் மூலையில் கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்த மூலிப்பானையை நோக்கின. பக்கத்தில் ஓட்டையான அரிசி பானை உருண்டு கிடந்தது. பசி வயிற்றை மென்றது. அவளுக்கு எரிச்சல் எரிச்சலாய் வந்தது. ஒற்றை காலில் கிடந்த ஈயக்காப்பு தரதரவென தரையில் தேய்த்து கரைய பாதங்களை தேய்த்து கொண்டாள். அடி வயிற்றின் ஒரு பக்கத்தில் சில நிமிஷங்களுக்கு ஒரு முறை சுருக்கென்று குத்தல் வேறு. அம்மாடி என்று பெருமூச்சு. ராசாத்தி ராசாத்தி என்று குரல் கேட்கிறது. மல்லாந்து கிடத்தவாறே தலையை நிமிர்த்தி பார்க்கிறாள் ராசாத்தி. மாரியாயி குனிந்து நின்றபடி தலையை மட்டும் குடிசைக்குள் நீட்டியவாறு, என்ன ராசாத்தி, இடுப்பு வலியா என்று கேட்டாள். ம்ஹும், அதெல்லாம் ஒன்றுமில்லை, பசிதான். நேற்று ஒரு வாய் கஞ்சி குடிச்சது தான், இன்னைக்கு பூரா பட்டினி, அதான் வயித்த என்னமோ பண்ணுது. மாரியாய்க்கு மனசு என்னவோ செய்தது. பாவம், வாயும் வயிறுமா இருக்கிற பொம்பளை பட்டினி கிடக்கலாமா? ராசாத்தியின் குடிசைக்குள் நுழைந்து நின்றபடி, ஒரு மருத்துவச்சியைப் போல் அவளுடைய உடலை பரிசோதனை செய்தாள் மாரியாயி. இடுப்புச் சீலையை தளர்த்தி அவிழ்த்து கரு சிசுவின் சிரமுட்டி நிற்கும் அவளுடைய அடிவயிற்றை தடவி பார்த்தாள். அடிவயிறு கனத்து உருண்டு திரண்டிருந்தது. மேல்வயிறு தளர்ந்து போய் சுருங்கி விரிந்து மேலும் கீழும் ஏறி இறங்கிக் கொண்டிருந்தது. ராசாத்தியின் அடிவயிற்றை தடவிக்கொண்டே இருந்தாள் மாரியாயி. அந்த வயிற்றுக்குள் ஒரு புதிய உயிர், ஒரு பச்சை பசும் சிசு இருக்கிறது என்ற உணர்ச்சியால் மாரியாயிக்கு உடல் முழுவதும் புல்லரித்தது. இது இடுப்பு வலி போலதான் இருக்கு, ஆஸ்பத்திரிக்கு போயிடேன் என்று கூறினாள் மாரியாயி. அட நீ ஒன்று, எனக்கு தெரியாதா? மாதம் எட்டு தானே ஆச்சு. சடையம்மா கோயில திருநா அப்போதானே தரிச்சுது. ஆவணி ஒன்று புரட்டாசி ரெண்டு என்று கணக்கு போட்டு பார்த்துவிட்டு அதெல்லாம் ஒன்றுமில்லை, பசிதான் என்றாள் ராசாத்தி. நான் என்ன பண்ண, சோறு கூட இல்லையே, அரிசி இருக்கு, அடுப்பை பற்ற வச்சு கஞ்சி கூட காய்ச்சிடலாம். லாரி நிறைய விறகு வந்து நிற்கிதே, இப்போ விட்டா இன்னும் ரெண்டு நாளைக்கு காசை கண்ணால் காண முடியாது என்று முனகிக்கொண்டே நின்றாள் மாரியாயி. அரிசி இருக்கா என்று தலையை நிமிர்த்தி எழுந்து உட்கார்ந்து கொண்டாள் ராசாத்தி. இருக்கு. உன்னால் கஞ்சி காய்ச்சிக்க முடியுமா? ஓ, அதெல்லாம் முடியும், சீக்கிரம் கொண்டா என்றவாறு சரிந்த கூந்தலை முடிந்து கொண்டாள். கணுக்காலில் ஏறி இருந்த ஈயக்காப்பை இழுத்து விட்டு கொண்டாள். அவிழ்ந்து திறந்து கிடந்த ரவிக்கையை இழுத்து முடிந்து உட்கார்ந்தவாறே சேலையையும் இடுப்பில் சுற்றி கொண்டாள். அந்த குடிசையில் நிற்க முடியாது. ராசாத்தி நல்ல உயரம் என்பது மட்டுமல்ல, குடிசையும் ரொம்ப தாழ்ந்ததுதானே. உதட்டை மடித்து கடித்து கொண்டு மெல்ல நகர்ந்து குடிசைக்கு வெளியே வந்ததும் நிமிர்ந்து எழுந்து நின்றாள். அம்மா, வயிறு தான் என்னம்மா கனக்கிறது. மாரியாயி பழம்பானையில் இருந்த அரிசியை ஒரு தகர குவளையில் கொட்டி ராசாத்தியிடம் கொடுத்துவிட்டு மூலைக்கு ஒன்றாய் கிடந்த அடுப்பு கற்களை குடிசைக்கு வெளியே சேர்த்து வைத்து அடுப்புக்கு பக்கத்தில் கிடந்த சுள்ளிக்கட்டியிலிருந்து ஒரு பிடி சுள்ளியை இழுத்து எடுத்து ராசாத்தியிடம் கொடுத்தாள். சீக்கிரம் காய்ச்சி குடி, நான் போயிட்டு வந்துடுறேன் என்று குரல் கொடுத்து கொண்டே விறகு கடையை நோக்கி ஓடினாள் மாரியாயி. உருண்டு கிடந்த சோற்றுப்பானையை எடுத்துக்கொண்டு தண்ணீர் பிடிக்க போனாள் ராசாத்தி. குழாயடியில் ஒரே கூட்டம். ராசாத்தியினால் நிற்க முடியவில்லை. ஒரு கால் மட்டும் வெடவெடன்னு நடுங்கிற்று. அடி வயிற்றில் சுருக்கென்று அந்த வலி. அம்மா என்று பெருமூச்சு விட்டபடி உட்கார்ந்து விட்டாள். பாவம் புள்ளதாச்சி பொம்பலை, ஒரு பானை தண்ணி விடேன் என்றாள் ஒருத்தி. தண்ணீர் பிடித்து கொண்டிருந்த பெண் ராசாத்தியை பார்த்தாள். ஒரு பானை வேணாம், பாதி நிறைஞ்சா போதும் என்றாள் ராசாத்தி. அவள் பசிக்கு அவ்வளவு நேரம் காத்திருக்க முடியாது என்பது மட்டுமல்ல, அவள் வலிக்கு ஒரு பானை தண்ணீரை சுமக்கவும் முடியாது அல்லவா?
சரி, இந்தா பாவம், நீ ஏன் காத்து கிடக்கணும் என்று தன் பானையிலிருந்த தண்ணீரை ராசாத்தியின் பானையில் ஊற்றினாள் அவள். பானையை தூக்கி இடுப்பில் வைக்கும்போது ராசாத்தியின் நெற்றி சுருங்கிற்று. பற்களை கடிக்கும்போது நெருநெருவென்று சப்தம் கேட்டது. ஒரு கால் மட்டும் வெடவெடவென நடுங்கிற்று. அதோ இன்னும் பத்தடி வைத்தால் அவளுடைய இடத்திற்கு போய்விடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, ம்ஹும். இடுப்பில் பானையை நிற்க மாட்டேன் என்கிறது. கை வலிக்கிறது. காலில் நடுக்கம் அதிகரிக்கிறது. பானை நழுவி கீழே விழுந்து விடாமல் மெல்ல மெல்ல. அப்பா! பாதி வழியில பானையை இறக்கி கீழே வைத்துவிட்டு உட்கார்ந்து கொண்டாள். தலையை அண்ணாந்து வானத்தை நோக்கி ஒரு பெருமூச்சு. ஈயக்காப்பு தரதரவென உரசும்படி பாதங்களை தரையில் தேய்த்து கொள்கிறாள். லேசாகத்தான். அம்மா! வயிற்றில் என்ன பசியா வலியா? இரண்டும் தான். இல்லை இல்லை, பசிதான். அதோ அடுப்பு இருக்கிறது, அரிசி இருக்கிறது, சுள்ளி இருக்கிறது, தீப்பெட்டி அந்த தட்டியில சொருகி வச்சேனே இருக்கும். போய் பற்ற வச்சு அரிசியை போட்டு காய்ச்சி அந்த கஞ்சி கலயத்தில் ஊற்றி உப்பு அதுவும் இருக்கும். அரிசி பானையில் ஒரு பொட்டணம் போட்டு வச்சது எங்கே போயிடும்? அது கூடவே அந்த பாதி எலுமிச்சை ஊறுகாய் துண்டு, ம் அதையும் கடிச்சுக்கின்னு சூடாக ஒரு பல்லா கஞ்சி குடிச்சா. அவள் வாயெல்லாம் நீர் சுரந்தது. எழுந்தாள். தண்ணீர் பானையை விசுக்கென தூக்கி இடுப்பில் வைத்துக்கொண்டு நடந்தாள். அடுப்பின் மீது பானையை வைத்து சுள்ளிகளை பற்ற வைத்தாள். அடுப்பு புகைந்தது. கண்ணெல்லாம் எரிச்சல். குனிஞ்சு ஊதினா தீ பிடிச்சுக்கும். ஊஹும், அவளால் குனியவே முடியவில்லை. அப்புறம் கஞ்சி. வயிறு பூமியில் படாமல் ஒரு காலை மண்டியிட்டு ஊன்றி ஒரு கையை தரையில் தாங்கிக் கொண்டு ஒரு மூச்சு இழுத்து ஊதினாள். பக்கென்று அடுப்பில் தீ சுழன்று எரிந்தது. ஒரு கணம் அவள் தலையும் சுழன்றது. அப்பாடா, ஒரு வழியா தண்ணி கொதி வந்துடுச்சு. அரிசியை கழுவி கொட்டி ஒரு உடைந்த சட்டியினால் பானையை மூடினாள். எரிந்து வெளித்தள்ளிய நெருப்பு துண்டுகளை மீண்டும் அடுப்பின் வாய்க்குள் தள்ளி மேலும் சில சுள்ளிகளையும் முறித்து செருகினாள். பட் பட்டென்று தீப்பொறிகள் வெடித்து சிதறின. அவள் முகமெல்லாம் வியர்வை முத்துக்கள் துளித்து வழிந்தன. பரட்டை கூந்தல் கலைந்து நெற்றிலும் முகத்திலும் வழிந்த வியர்வையில் ஒட்டி கொண்டது. அவளுக்கு இப்பொழுது அதெல்லாம் கவலை இல்லை. ஒரு வாய் கஞ்சி, ஒரு பிடி சோறு, அப்பாடா என்று படுத்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். சலபுலவென்று சப்தம் பானைக்குள்ளிருந்து ஒலித்தது. மூடியிருந்த சோற்றுப்பானையின் வாயிலிருந்து பொங்கி வழிந்த நுரைத்த கஞ்சி அடுப்பிற்குள் வடிந்து ஒழுகியது.
சொர்ரு என்று சப்தம் கேட்டதும் ராசாத்தி அவசர அவசரமாய் பானை மூடியை முந்தானையால் பிடித்து எடுத்து கீழே வைத்தாள். வெண்ணிற கஞ்சியில் சோற்றுப் பருக்கைகள் சுழன்று புரண்டு கொதித்து கொண்டிருந்தன. மட்டமான புழுங்கலரிசி கஞ்சி கொதிக்கும் போதே கமழ்ந்து பரவும் மணம் இருக்கிறதே. ஒரு முறை நெஞ்சு விரிய மூச்சை இழுத்து அந்த வாசனையை அனுபவித்தாள் ராசாத்தி. கஞ்சியின் மணம் அவள் அடிவயிறு வரை சென்று குபு குபுவென பசியை கிளறியது. கஞ்சி குடிச்சே மூணு நாளாச்சே. பரபரவென்று உள்ளே சென்று அரிசி பானையில் கிடந்த உப்பு பொட்டணத்தையும் ஊறுகாய் துண்டுகளையும் எடுத்து கொண்டு வந்து அடுப்பின் முன்னே வைத்துவிட்டு மூலையில் உருண்டு கிடந்த கஞ்சி கலயத்தை எடுத்து பானையிலிருந்து தண்ணீரை ஊற்றி சுத்தமாக கழுவினாள். அடுப்பிலிருந்த சுள்ளியெல்லாம் எரிந்து தணிந்து விட்டது. மூங்கில் தட்டி ஓரமாய் சற்று நேரம் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டாள். அங்கமெல்லாம் தளர்ந்து கழன்று விடுவது போல உடல் சலித்தது. வறண்டு உலர்ந்து போன உதடுகளை நக்கிக் கொடுத்து கொண்டாள். மெல்ல நகர்ந்து பானையை இறக்கி கலயத்தில் கஞ்சியை ஊற்றினாள். சற்று ஆறட்டும் என்று கஞ்சி கலயத்தை கையிலெடுத்து குனிந்து ஊதினாள். ஊதும்போது அவள் வாயில் சுரந்த உமிழ்நீர் உதடுகளில் வழிந்தது. பக்கத்திலிருந்த ஊறுகாய் துண்டில் கொஞ்சம் தொட்டு நக்கிக் கொண்டாள். என்று சப்பு கொட்டி கொண்ட அந்த பொழுதில் கீழுதட்டை மடித்து கடித்து நெற்றியை சுருக்கி இடுப்பில் வளைந்து நெளிந்தாள். அதென்ன பசியா வலியா? ஒரு வாய் கஞ்சியை குடிச்சு ஒரு பிடி சோத்தையும் தின்னா எல்லாம் சரியா போயிடும். அப்பாடான்னு நிம்மதியா தூங்கலாம். ஊறுகாய் பொட்டணத்தை பிரித்து வைத்துக்கொண்டு கஞ்சி நிறைந்த தகர குவளையில் வாய் வைத்து உறிஞ்சப் போகும் சமயம் ஹே ஹே நானா என்ற குரல் அவள் அருகே ஒளிந்து மென்னியை பிடித்து அழுத்தியது. எனக்குமா எனக்குமா கஞ்சி என்று அவள் எதிரே நின்று குதிக்க ஆரம்பித்தான் மண்ணாங்கட்டி சிறுவன். அவன் கையிலிருந்த கிழிந்த காற்றாடி காற்றில் அடித்து சென்றும் கூட அவனுக்கு தெரியவில்லை. அவனை கண்டவுடன் ராசாத்திக்கு மத்தியானம் நடந்த சம்பவமும் அதன் விளைவாய் எழுந்த சச்சரவும் நினைவுக்கு வரவே ஆத்திரம் குமுறி பொங்கியது. முடியாது, என் கையால் உனக்கு ஒரு பிடி சோறு போட மாட்டேன், எங்கேயாவது ஒழிஞ்சு போ, மூஞ்சிலே முழிக்காதே என்று ராட்சசி போல் கத்தினாள். ம் பசிக்குதுமா, கஞ்சி குடுமா. ஐய அம்மா என்று முரண்டினான் மண்ணாங்கட்டி. நீ என்ன பண்ணாலும் சரி, உனக்கு ஒன்றும் தர முடியாது, போ திருட்டு மூதேவி, எங்கேயாவது போய் திருடி துணுடா போ. ஐய எம்மா, முடியாது, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி என்று கலயத்திலிருந்த கஞ்சியை ஒரு புறம் தள்ளி வைத்து மூடிவிட்டு காவலுக்கு உட்கார்ந்து கொண்டாள் ராசாத்தி.
ஐயையோ பசிக்குதே, எம்மாடி பசிக்குதே என்று தரையில் புரண்டு அழுது கல்லுளி மங்கத்தனம் பண்ணினான் சிறுவன். ராசாத்தியின் ஆத்திரமெல்லாம் பீறிக்கொண்டு வந்தது. பக்கத்திலிருந்த சுள்ளிக்குச்சியை எடுத்து தரையில் விழுந்து புரண்டு அழுது கொண்டிருந்த மண்ணாங்கட்டியின் முதுகில் விளாசினாள். சிறுவன் குய்யோ முறையோ என்று கதறிக்கொண்டு ஓடினான். திரும்பி வந்தா பலி வச்சிருவேன், எங்கேயாவது ஒழிஞ்சு போ போனமே என்று கருவியவாறே குச்சியை விட்டெறிந்தாள். அடிவயிற்றில் சுருக்கென்றது. பற்களை கடித்து கொண்டாள். பசியா வலியா? சனிய தின்றப்போ எம மாதிரி மென்னிய பிடிக்க வந்துடுச்சு என்று முனகிக்கொண்டே குடிசையின் தட்டி ஓரமாக திரும்பி உட்கார்ந்து கஞ்சி கலயத்தை அருகில் இழுத்தாள். எம்மா ஹம் ஹம் என்று சினுங்கிக் கொண்டே மறுபடியும் அவள் பின்புறம் வந்து நின்றான் மண்ணாங்கட்டி. ஊஹும், முடியாது. அவள் அவனை திரும்பி கூட பார்க்கவில்லை. மண்ணாங்கட்டிக்கு கோபம் மூண்டது. அவன் கண்கள் தாயையும் கஞ்சி கலயத்தையும் வெறித்து விழித்தன. அம்மா தர்றியா மாட்டியா என்று அதட்டி கூவினான். முடியாது, நீ என்னென்ன கெஞ்சினாலும் சரி. தன் மகனின் அதட்டலை எண்ணி உள்ளூர சிரித்துக்கொண்டு கஞ்சி கலயத்தில் கையை விட்டு துழாவி ஒரு கவளம் சோற்றை வாயருகே கொண்டு போனாள். எனக்குமா எனக்கு என்று அவள் கையிலிருந்த கலயத்தை பார்த்து பிடுங்கினான். எனக்குமா எனக்கு என்று அவள் கையிலிருந்த கலயத்தை பாய்ந்து பிடுங்கினான் மண்ணாங்கட்டி. அவள் தர மறுத்தாள். சோற்று கையால் அவளை தள்ளிக்கொண்டே மறு கையால் ஓங்கி ஓங்கி அடித்தாள். அவன் ஓவென்று அலறியவாறே மண்கலயத்தை விடாப்பிடியாய் பறிக்க முயன்றான். இந்த மல்லுக்கட்டில் கலயத்திலிருந்த கஞ்சியெல்லாம் கீழே கவிழ்ந்து விட்டது. ஒரு கணம் இருவரும் திகைத்தனர். அவனை எட்டி பிடிக்க வெறிகொண்டு பாய்ந்தாள் ராசாத்தி. அவன் தப்பிவிட்டான். அடே நீ அழிஞ்சு போயிடுவ உன்ன அடே நீ அழிஞ்சு போயிடுவ உன்னை பாம்பு புடுங்கும், மண்ணா போக, சடையம்மாவுக்கு உன்னை வெட்டி பலி கொடுக்க என்று அழுதவாறே சபித்தாள் ராசாத்தி. அவன் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அழுது கொண்டே தரையில் சிந்திய கஞ்சி சோற்றை கை நிறைய அள்ளிக்கொண்டு எடுத்தான் ஓட்டம். அடே பாவி, நீ அழிஞ்சு போவே என்று பற்களை கடித்து கூவிக்கொண்டே கையிலிருந்த கஞ்சி கலயத்தை அவன் ஓடிய திசையில் வீசியெறிந்து ஓவென்று அலறி எழுதாள். தரையில் மோதிய கலயம் நொறுங்கியது. பெத்த வயித்துல பெரண்டையில வைக்கணும் என்று ஒப்பாரி வைத்துக்கொண்டே படார் படார் என்று முகத்திலும் மார்பிலும் அறைந்து கொண்டாள். ஒரு கணம் அவள் விழிகள் வெறித்து சுழன்றன. உயிரை கையில் பிடித்து கொண்டு சிரமப்பட்டு காய்ச்சிய கஞ்சியெல்லாம் தரையில் சிதறி போய்விட்டதே, அட தெய்வமே என்று அலறி மடாரென சாய்ந்தாள். புரண்டு புரண்டு அழுதாள். திடீரென்று இடுப்புக்கு கீழே அலகு கொண்ட குத்தி வாங்கியது போன்ற வேதனை. ஐயோவென்று அலறிய ராசாத்தி நிலைமையை உணர்ந்து கொண்டாள். இடுப்பு வலிதான். அவளால் நகர முடியவில்லை.
மார்பில் என்னவோ அடைத்தது. மேல் வயிற்றில் யாரோ மிதிப்பது போல மூச்சு முட்டியது. வயிற்றில் குடலெல்லாம் கழன்று சரிவது போல் என்னமோ புரண்டது. காலும் கையும் விறைத்து கொண்டன. கால்களை தரையில் உதைத்து உதைத்து தேய்த்து கொண்டாள். கைகளால் தரையை பிராண்டினாள். உதட்டை கடித்து கடித்து வாயெல்லாம் ரத்தம். ஐயோ அம்மா, கடவுளே, சடையம்மா தாயே என்று என்னென்னவோ பிதற்றினாள். பிரார்த்தித்து கொண்டாள். விறைத்த கால்கள் விலகி விலகி பின்னிக் கொண்டன. பாதங்களை தரையில் வெறிகொண்டு தேய்க்கும்போது காலில் கிடந்த ஈயக்காப்பும் இழுபட்டது, தேய்ந்தது. இனி பிழைப்பதாவது செத்துதான் போயிடுவோம் என்று தோன்றியது அவளுக்கு. ஒரு வாய் கஞ்சிக்குதான் பெற்ற மகனை அடித்து விரட்டிவிட்டா. தலையை பீத்துக்கொண்டு, அடே மண்ணாங்கட்டி, எங்கண்ணு, நான் செத்து போயிடுவேண்டா என்று உரத்த குரலில் ஓவென கதறி அழுதாள். அந்த ஒரே அலறலில் பின்னி கிடந்த அவள் கால்கள் பீத்துக்கொண்டு விலகின. அந்த வேகத்தில் ஒற்றை காலில் கிடந்த அந்த ஈயக்காப்பு காலை விட்டு கழன்று உருண்டோடி எங்கோ விழுந்தது. ராசாத்தியின் அலறல் லாரியில் விறகு இறக்கிக் கொண்டிருந்த மாரியாயின் செவிகளுக்கு எட்டியது. அவ்வளவுதான். கையிலிருந்த விறகை கீழே போட்டுவிட்டு ஓட்டமாய் ஓடி வந்தாள் மாரியாயி. அவளைத் தொடர்ந்து ஒரு சிறு கும்பலே வந்தது. ராசாத்தி என்று கூவிக்கொண்டே குடிசைக்குள் நுழைந்தாள் மாரியாயி. ஆம்பளை பசங்கெல்லாம் போங்க, ம் ஏ குட்டி நீயே நிற்கிற போ என்று சிறுவர்களையெல்லாம் விரட்டினர் சில பெண்கள். ராசாத்தி ராசாத்தி என்ற குரல்கள். பதிலில்லை. ஐயோ ராசாத்தி என்று அவள் முகத்தை பிடித்து கொண்டு அலறினாள் மாரியாயி. ராசாத்தியின் கண்கள் சற்றே திறந்தன. உதடுகள் கோணி கோணி வலித்தன. என் கண்ணு மண்ணாங்கட்டி, என் கண்ணு மண்ணா. கொலக்கென தலை சாய்ந்தது. ராசாத்தியின் தலைமாற்றில் விளக்கொன்று ஏற்றி வைக்கப்பட்டது. அவள் மீதும் அவள் உடலிலிருந்து பெருக்கெடுத்த உதிர வெள்ளத்தில் குழம்பி கிடந்த உயிரற்ற பிண்டத்தின் மீதும் அந்த அகல் விளக்கின் ஒளியும் அங்கே சூழ்ந்திருந்த மனிதர்களின் நிழலும் ஆடி சிதைந்து படிந்து படர்ந்தன. திடீரென அடி என் பொறவி ராசாத்தி என்று மாரியாயின் ஒப்பாரி குரல் பயங்கரமாக ஓலமிட்டது. இரவெல்லாம் எங்கோ கிடந்து தூங்கிவிட்டு பகலெல்லாம் எங்கெங்கோ அலைந்து திரிந்த பின் மாலையில் தாயிடம் திரும்பிக் கொண்டிருந்தான் மண்ணாங்கட்டி. தெருமுனையில் வரும்போதே குடிசைக்கு பக்கத்தில் கூடி நின்ற கூட்டத்தை பார்த்துவிட்டு ஓடோடி வந்தான். கூட்டத்தை விலக்கிக் கொண்டு தாயை பார்த்ததும் யம்மா என்று அலறி விழுந்தான். யம்மா யம்மா யம்மா. இதே குரல் நாள் முழுவதும் விம்மி விம்மி ஒலித்தது. மண்ணாங்கட்டி சிலையாய் அமர்ந்திருந்தான். கேவி கேவி மூச்சு இளைத்தது. பிரமை தட்டி பொறி கலங்க உட்கார்ந்திருந்த அவனை கட்டி பிடித்து கொண்டு கதறி எழுதாள் மாரியாயி. அவனை கதற கதற விட்டுவிட்டு அவன் தாய் போய்விட்டாள். இல்லை, தூக்கி கொண்டு போய்விட்டார்கள். இரவு மாரியாயின் அடுப்பு புகைந்து அடங்கிவிட்டது.
புருஷனுக்கு சோறு போட்டாள். அவன் மனசில் என்னவோ திக்கென்றது. பாவம், இனிமே எங்க போய் அம்மா பசிக்குது சோறு போடுன்னு கேட்பான். மண்ணாங்கட்டியை பார்த்து, கூட்டியா மச்சான், அவனை பார்க்காம என்னால் ஒரு பிடி சோறு துண்ண முடியாது என்று அழுதாள் மாரி. சோற்றுத்தட்டில் கையை உதறிவிட்டு மாணிக்கம் எழுந்து ஓடினான். அதோ அதோ டே மண்ணாங்கட்டி என்று கூவிக்கொண்டே ஓடுகிறான். ஆனால் அது வேறு யாரோ. டேய் மண்ணாங்கட்டியை பாத்தியாடா? இல்லையே. அவனை பாத்தியா? ம். நீ பாத்தியா? சுடுகாட்டுக்கு போறேன்னு போனான். சுடுகாட்டுக்கா? மண்ணாங்கட்டி மண்ணாங்கட்டி. மாணிக்கம் ஓட்டமும் நடையுமாக சுடுகாட்டுக்கு சென்று கொண்டிருந்தான். போகும் வழியில் அதோ சடையம்மன் கோயிலில் யாரது? அவனா? மண்ணாங்கட்டியா? மண்ணாங்கட்டி? ஆமாம், அவனேதான். ஓடி வந்த மாணிக்கம் அவனை வாரி அணைத்து கொண்டான். வாடா போவோம் என்று அவனை இழுத்தான் மாணிக்கம். அம்மா என்று உணர்ச்சிகள் வெடித்து சிதறி குழம்பிய குரலில் அலறியவாறே மாணிக்கத்தை இறுகி தழுவிக்கொண்டான் மண்ணாங்கட்டி. என் கண்ணில்ல, அழுவாதேடா என்று ஆறுதல் கூறிய மாணிக்கத்தின் கண்களிலிருந்து நீர் பெருகியது. சாப்பிடுடா என் கண்ணில்ல. சட்டியில சோற்றை பிசைந்து கொண்டு கெஞ்சினாள் மாரி. அவன் மௌனமாய் வானத்தை வெறித்து நோக்கியவாறே அமர்ந்திருந்தான். ம், சாப்பிடுமா என்று ஒரு பிடி சோற்றை அவன் வாயருகே கொண்டு போனாள் மாரி. அவன் அவள் முகத்தை உற்று பார்த்தான். உணர்ச்சியற்ற வெறித்த பார்வை. அவன் கை அவள் கையிலிருந்த ஒரு பிடி சோற்றை வாங்கியது. விழிகள் அந்த கபல சோற்றை வெறித்தன. வெறித்த விழிகளில் நீர் சுரந்தது. கையிலிருந்த சோற்றை அருகே இருந்த தகர குவளையில் போட்டு கந்தல் துணியால் மூடி ஒரு பக்கம் வைத்தான். என்னடா இது, எடுத்து துண்ணு. ம்ஹும், அது அது எங்க அம்மாவுக்கு. குறும்புத்தனமும் துடிதுடிப்பும் குடியோடி போய் சாந்தமும் ஏக்கமும் நிறைந்த அவன் கண்கள் மீண்டும் வானத்தை வெறித்தன. கண்களில் நீர் பளபளத்தது. என்னடா அப்படி பார்க்கிறே என்று அவனை பிடித்து உலுக்கினாள் மாரி. அம்மா ஆ ஆ. அழுகையின் குரல் கரகரக்க மாரியை பிடித்து அணைத்து கொண்டு கதறினான் மண்ணாங்கட்டி. மவனே என்று அவனை உச்சி மோந்து இறுக தழுவிக்கொண்டு அழுதாள் மாரி. அம்மா ஆ மவனே.
கதை பிடித்திருந்தால் பகிருங்கள், விருப்பம் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.